ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து குலாப்ஜாமுன் கடையில் விற்கிற ரெடிமேட் குலாப்ஜாமுன் மிக்ஸ் வச்சு தான் செய்ய போகிறேன். அதாவது ஜீரா இல்லாமல் குலாப்ஜாமுன் ஊறினா போதும், அந்த ஜீரா தேவையில்லை அப்படி நினைக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. நான் அதுக்கு இந்த சின்ன பாக்கெட் எடுத்திருக்கேன். இதில் வந்து 30 அல்லது 35 குலாப்ஜாமுன் வரும். இதை ஒரு பிளேட்லேயோ அல்லது பவுல்லையோ சேர்த்துட்டு இதில் கட்டிகள் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். கையில் ஒட்டாத இருக்கணுன்றதுக்காக ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்துட்டு சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அழுத்தமாகவே உருட்டி எடுத்துக்கோங்க, வெடிப்பெல்லாம் விழாது. லைட்டாக உருட்டினீங்கன்னா வெடிப்பு விழும். அதனால் கொஞ்சம் அழுத்தமாகவே உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பேட்சை நல்லா அழுத்தமாக உருட்டி எடுத்துக்கிட்டேன், அதனால் நல்லா ரவுண்டாக வந்தது. செகண்ட் டைம் உருட்டும் போது லைட்டாக உருட்டினால வெடிப்பு விழுந்துருச்சு. நீங்கள் வந்து நல்லா அழுத்தமாகவே உருட்டிக்கோங்க. இதை பொரித்து எடுக்கிறதுக்கு நெய் ஊற்றினா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் இருந்தால் அதையே சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயை காய வச்சுட்டு இப்போ உருட்டி வச்சதெல்லாம் மீடியமில் பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு பக்கத்துலேயே ஜீரா காய்ச்சிடலாம். அதுக்காக இந்த பாத்திரம் வச்சுருக்கேன். ரொம்ப சர்க்கரை ஜீரா இருந்ததுன்னா திகட்டும். அதனால் இது ஊறினா மட்டும் போதும், நமக்கு இந்த ஜீரா தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி 300 சர்க்கரையும் 300 ml தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு, நான் வாசனைக்காக 2-3 ஏலக்காயை தட்டி இந்த சர்க்கரை பாகில் சேர்த்துருக்கேன். இது 2-3 பேட்சாக பொரித்து இதில் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னா கரெக்டான பதத்துக்கு இந்த அளவுக்கு வரும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அந்த சர்க்கரை பொடியை பாகு அதை வேஸ்ட்டாக குடிச்சிங்கன்னா திகட்டும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஊறுற வரைக்கும் போதும்னு சொன்னால் இந்த அளவுபடி செய்யுங்க. அப்படி இல்லை எனக்கு ஜீரா தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாக்கெட்டில் கொடுத்துருக்கிற அளவுபடி நீங்கள் ஜீரா செஞ்சு அதில் பொரித்து போட்டு குலாப்ஜாமுன் செய்யுங்க.
நான் எப்போ செஞ்சாலும் இந்த மாதிரி தான் செய்வேன். பேக்கெட்டில் வந்து 600 சர்க்கரை போட சொல்லியிருப்பாங்க, 600 ml தண்ணி ஊற்ற சொல்லியிருப்பாங்க. அதனால் அந்த பேக்கெட்டில் போட்டு இருக்கிற அளவுபடி நீங்கள் சர்க்கரையும் தண்ணியும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஜீரா வடை குலாப்ஜாமுன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.